அருமை தமிழர்களே, சிவகுமாரின் அன்பான வணக்கம். ஒரு கிராமத்துல ஒரு பெரியவர், கொஞ்சம் வளர்ந்து வருகிற சிற்றூர்னு வச்சுக்கோங்களேன். கிராமம்னா முழு கிராமம் கிடையாது, குக்கிராமம் கிடையாது. அவர் பெரிய ஒரு பேக்கரி வச்சிருக்கிறார், வெதுப்பகம் அப்படின்னு. நம்ம இந்த கேக்கு, ஐஸ்கிரீம் இதெல்லாம் விற்கிறாங்க அந்த கடை. அவர் ரொம்ப புத்திசாலித்தனமா என்ன பண்ணாரு, கொஞ்சம் கொஞ்சமா கடுமையாக உழைத்து, அவர் அதுக்கு முந்தைய அந்த பேக்கரியில் சின்ன பையனா இருக்கிறப்போ ஒர்க் பண்ணியிருக்கிறார். அப்புறம் அந்த தொழில் நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் வெளியில வந்து அவரே அந்த கடையை ஆரம்பிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்தெல்லாம் அழகா டெக்கரேட் பண்ணி ரொம்ப அழகா கவர்ச்சிகரமா அந்த இடத்த மாத்தி வண்ண வண்ண விளக்குகள் போட்டு அலங்காரங்கள் செய்து அப்படி உள்ளுக்குள்ள மியூசிக்லாம் போட்டு அப்புறம் இன்னும் வசதியா கொஞ்சம் ஏசிலாம் போட்டு நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெற்றிகரமா இயங்குது, லாபகரமா இயங்குது. எந்த அளவுக்கு லாபகரமா இயங்குதுன்னா, இவருடைய பிள்ளைய ஃபாரினுக்கு அனுப்பிச்சு படிக்கிற வைக்கிற அளவுக்கு இவருக்கு வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பையன் போனான், படிச்சான், திரும்ப ஒரு 3 வருஷம் கழிச்சு அங்கேருந்து வந்தான். வந்து அப்பாவோட இந்த கடையெல்லாம் பாக்குறான். அந்த பேக்கரி பிரமாதமா நடக்குது, ஏகப்பட்ட ஜனங்கள், ஜே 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 ஜேன்னு கூட்டம் அப்படின்றமே அந்த மாதிரி. இவன் அங்கேருந்து வந்து, என்னப்பா இது, உனக்கு உலக நடப்பே தெரியாதா அப்படின்னா. ஏன்பா என்னாச்சு அப்படின்னு. அச்சுச்சா, என்ன நீ இவ்வளோ ஆடம்பரமா செலவு பண்ணி வச்சிருக்கிற, உலகத்துல இப்ப என்ன நடக்குது தெரியுமா? பொருளாதார தேக்க நிலை, அமெரிக்காவிலெல்லாம் பல இடங்கள்ல ஆட்குறைப்புன்னு பண்றாங்கப்பா. 100 பேர் வேலை செஞ்சா 50 பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. நாங்க 50 பேரை வச்சே பாத்துக்கிறோம். பொருளாதார தேக்க நிலை வர ஆரம்பிச்சிருச்சு. நீ இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா ஆடம்பரமா செலவு பண்ணி ஏகப்பட்ட பேரை வேலைக்கு வச்சிருக்கிற, விதவிதமா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற, ரொம்ப பொறுப்பு இல்லாம இருக்கிறேப்பா, இதெல்லாத்தையும் ஆட்குறைக்கணும்ப்பா, சரியில்லை அப்படின்னு அந்த தம்பி சொல்றார். பொருளாதார தேக்க நிலை அப்படின்னு ஒரு வார்த்தையை வேற போட்டாரா. இவர் பெரியவர் பார்த்தார், சரி படிச்ச புள்ள வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்திருக்கா, அது சொன்னா தப்பா இருக்குமா அப்படின்னு அந்த இடத்த ரொம்ப எளிமையா மாத்திட்டார். ஏகப்பட்ட பேர் வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சில பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். அப்புறம் அந்த இடத்துல இருந்த அந்த டெக்கரேஷன்ஸ், அப்புறம் அட்ராக்டிவா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டார். மியூசிக் சிஸ்டம்லாம் ஸ்டாப் பண்ணிட்டார். எலக்ட்ரிசிட்டி குறைக்கிறாராம், வேஸ்டேஜ். காலப்போக்கில் அங்க வரக்கூடிய ஜனங்களுக்கும் அங்க ஈர்க்கக்கூடிய அளவுக்கு ஒண்ணும் இல்லாதனால ஜனங்க வர்றதும் குறைஞ்சிட்டு போச்சு. இப்ப தொழில் கொஞ்சம் கொஞ்சமா நஷ்டத்துல ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த பையன் இன்னமும், எங்க அப்பா கூட அப்படிதாங்க ஒரு பேக்கரி வச்சிருந்தாரு, ரொம்ப நஷ்டமாயிடுச்சு, சரி மூடலான்னு முடிவு பண்ணிட்டாரு, என்னங்க பண்றது, எல்லாம் பொருளாதார தேக்க நிலை, உலகம் முழுக்க இப்படிதான் இருக்குது அப்படின்னு அந்த தம்பி இன்னமும் சொல்லிட்டு இருக்கிறார்.
விஷயம் புரியுதுங்களா? படிப்பறிவும் அனுபவ அறிவும் எதிரெதிர் திசையில் செல்லக்கூடாது. உரிய வகையில உரிய கோணத்துல தான் படிச்சதை அப்ளை பண்ணணும். என்ன படிச்சு அப்ளை பண்ணலன்னா என்ன பிரயோஜனம் இல்லையா? எவ்வளவோ படிக்கலாம், சரியா அப்ளை பண்ண தெரியலன்னா அத்தனை படிப்பும் வீணா போகும். இந்த மாதம் தொடங்கி இன்னும் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் எல்லாருக்கும் வீட்டில் பிள்ளைங்க +1 +2 படிக்கிறாங்க, இல்லை கல்லூரி சேர போகிறாங்க, இல்லை கல்லூரியிலேருந்து முடிச்சுட்டு வர போகிறாங்க அப்படின்னா எல்லா வீட்டில் இருக்கிற பெற்றோர்களுக்கும் மனசுக்குள்ள ஒரு விஷயம் இப்படி உறுத்திக்கிட்டு இருக்கும். என்ன, எந்த கோர்ஸ் சேரலாம், எந்த படிப்பு எடுத்தா பையனுடைய பொண்ணோட ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும் அப்படின்னு இப்போ பிடிச்சி தகவல்கள் திரட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. என்னுடைய பேராசிரியர் நண்பர் ஒரு செய்தி சொன்னார். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயம். பிள்ளைகளை இப்பொழுது கல்லூரியில் சேர்க்கக்கூடிய அந்த அந்த பருவத்தில் இருக்கிற அத்தனை பெற்றோர்களும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய கல்லூரியில, அந்த பேராசிரியர் நண்பருடைய கல்லூரியில ப்ரொஃபசர் போஸ்டுக்கு இன்டர்வியூ நடத்துறாங்க. கடைசியில ஒரு 4 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. 4 பேரை தேர்ந்தெடுத்த பிறகு அவங்களுடைய சர்டிபிகேட்டை வெரிஃபை பண்ணுவாங்க. அது ஒரிஜினல் தானா, அது என்ன சர்டிபிகேட்டு, அந்த யூஜி எங்க பண்ணாங்க, பிஜி எங்க பண்ணாங்க, இளங்கலை பிஏன்றமே அது இளங்கலை, எம்ஏன்றது முதுகலை, தெரியாதவங்களுக்காக சொல்றேன். அது உண்மையிலேயே அது சர்டிபிகேட் சரியா இருக்குதா, நம்முடைய தேவைக்கு ஏற்ப அந்த தகுதியெல்லாம் அவங்களுக்கு இருக்குதா அப்படின்றத வெரிஃபை பண்றாங்க. வெரிஃபை பண்ண உடனே எந்த பல்கலைக்கழகத்துல அவர் அந்த பட்டம் பெற்றிருக்கிறாரோ அந்த பல்கலைக்கழகத்திற்கு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. அங்கிருந்து வர பதில கேட்ட உடனே அசந்து போயிட்டார். யாரு? இன்டர்வியூக்கு வந்த அந்த பேராசிரியர். என்னன்னா, அந்த பல்கலைக்கழகத்துல ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க, சார் கடந்த 5 ஆண்டு காலமாக இந்த நீங்க சொன்ன குறிப்பிட்ட படிப்புக்கு இங்க எந்த விதமான வேலிடிட்டியும் கிடையாது, அது இன்வேலிட் அப்படின்னு அரசாங்கத்திலேயே சொல்லிட்டாங்க. நீங்க வேணா அதுக்கான வெப்சைட்ல போய் பாருங்க. அந்த படிப்பு, அந்த பட்டம் பெற்றவர்களுடைய அந்த பட்டம் மதிப்பு இழந்து விட்டது, அது அங்கீகரிக்கப்பட வேண்டாத ஒன்று அப்படின்னு அரசாங்கம் சொல்லிட்டாங்க சார், அந்த கோர்ஸ் இன்வேலிடு அப்படின்றாங்க. இப்ப பாருங்க, இதுக்காக அங்க 5 வருஷம் கஷ்டப்பட்டு அந்த மாணவர் படிச்சு தகுதி பெற்று ஒரு தேர்வுக்கு, நேர்முக தேர்வுக்கு வந்த பிறகுதான் தான் படிச்ச படிப்பு இன்வேலிட்னு தெரியுது. இது மாதிரி பல பல்கலைக்கழகங்கள், பல கல்வி நிறுவனங்கள், நான் எல்லாத்தையுமே சொல்லலை, ஆனால் அது மாதிரியான செயல்பாடுகளும் இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்றன. அதனால அது இன்னி தேதிக்கு வேலிடிட்டி இருக்குதா, உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த கோர்ஸுக்கு மதிப்பு இருக்கா, அது MA MBA என்றது ஏகப்பட்ட படிப்பு இருக்கிறது. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அது அந்த பல்கலைக்கழகத்தில் இன்னமும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதான்றதை உறுதிப்படுத்திக்கிட்டு நம்ம பிள்ளைங்களை அதுல சேர்க்கணும். இது பெற்றோர்களுக்கு மிக முக்கியமாக இருக்கிற ஒரு பொறுப்பு.
இதை விட இன்னொன்னு சொல்லட்டுங்களா? இதே மாதிரி இன்டர்வியூல ஒருத்தர் சர்டிபிகேட் காட்டுறார். அந்த சர்டிபிகேட் பிஜி வாங்கியிருக்கிறார், எம்எஸ்சின்னு வச்சிங்களேன். அந்த எங்கன்னா வடநாட்டில் ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதுல வைஸ் சான்சலர் கையெழுத்து இருக்குது, கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு தேர்வு நடத்துகிற பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வு கட்டுப்பாட்டாளர் அப்படின்னு சொல்லுவோம், அவருடைய கையெழுத்தும் அதுல இருக்குது. இதை ஸ்கேன் காப்பியை அவங்களுக்கு அனுப்பிச்சா போகவே மாட்டேங்குது. ஸ்கேன் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணா போக மாட்டேங்குது. என்னன்னு விசாரிச்சா அப்படி ஒரு பல்கலைக்கழகமே இல்லை. எப்படி அப்படி ஒரு பல்கலைக்கழகமே இல்லை. அப்புறம் அந்த தேர்வு நடத்துற அந்த குழுவின் தலைவர் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த சர்டிபிகேட்டை கொண்டு வந்தாரு இன்டர்வியூக்கு. அவர் தனியாக அழைச்சிட்டு போய், இந்த பாருப்பா, என்னுடைய காவல்துறையெல்லாம் நமக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் இருக்கிறாங்க, இது எங்க படிச்ச, இது என்ன யூனிவர்சிட்டி, என்ன கொஞ்சம் வெளிப்படையா சொல்லு, நான் தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னார், இல்லை சார், வடநாட்டில் ஒரு இடத்து பேர், டெல்லி பாம்பே அந்த மாதிரி ஒரு இடத்து பேரை சொல்லி நான் அங்கே ஒரு 10 வருஷம் இருந்தேன். சரி ஏதாவது படிப்போமே அப்படின்னு இப்படி தேடி பார்த்தா படிப்புனா நிறைய செலவாகும். அப்போ ஒரு ஏஜென்ட் ஒருத்தருடைய அறிமுகம் கிடைச்சிது. அவர் சொன்னாரு, சார் ஒரு 1 லட்சம் ரூபா கொடுங்க, உங்களுக்கு ஒரு பிஇ சிவில் சர்டிபிகேட் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்னார். எப்படி 1 லட்சம் ரூபா கொடுத்தா பிஇ சிவில் சர்டிபிகேட், 2 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா பிஇ மெக்கானிக்கல், 4 லட்சம் ரூபா கொடுத்தா 2 மெக்கானிக்கல் வாங்கினா ஒரு சிவில் டிகிரி ஃப்ரீ அப்படின்ற அளவு கூட சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. இது மாதிரி சர்டிபிகேட் ரெடி பண்ணி வைஸ் சான்சலர் கையெழுத்து, கண்ட்ரோலர் கையெழுத்தோட தருவதற்கே கூட நிறைய பேர் இதை ஒரு தொழிலாக வைத்திருக்கிறார்கள். அப்படிலாம் கூட நடக்குது. எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளை எந்த பல்கலைக்கழகத்தில், எந்த கல்லூரியில் சேர்க்கிறோம், எந்த துறையில் சேர்க்கிறோம், அது இன்றைக்கும் மதிப்போடு இருக்கிறதா, எதிர்காலத்தில் கல்வி பயன் தருமா என்பதை பார்ப்பது மாதிரியே படிக்கிற படிப்பு நிகழ்காலத்தில் அந்த படிப்புக்கு ஒரு மதிப்பு இருக்கிறதா, அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பார்த்து பிள்ளைகளின் எதிர்காலத்தை தீர்மானிப்பது ஒவ்வொரு பெற்றோருக்கும் இன்றைக்கு இருக்கிற கடமை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.